வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் ஒன்று சாமுவேல் நான்காவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் முத்த நூல்களில் இருபது புள்ளி பத்து சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குகுவோம் உடன்படிக்கை பேளை கைப்பற்றப்பட்டது அதை சாமுவேல் இஸ்ரேலர் அனைவருக்கும் எடுத்துரைத்தார் இஸ்ரேலர் பெலிஸ்தியருக்கு எதிராக போர் தொடுத்து எபனேசரில் பாளையம் இறங்கினார் பெலிஸ்தியரும் அபேக்கில் பாளையம் இறங்கினர் பெலிஸ்தியர் இஸ்ரேலருக்கு எதிராக அணிவகுத்துச் செல்ல போர் மூன்றது பெலிஸ்தியர் இஸ்ரேலரை முறியடித்து அவர்களுள் நாலாயிரம் பேரை போர்களத்தில் வெட்டி வீழ்த்தினர் வீரர்கள் பாளையத்திற்கு திரும்பிய போது இஸ்ரேலின் பெரியோர் கூறியது இன்று பெலிஸ்தியரிடம் நம்மை ஆண்டவர் தோல்வியுறச் செய்தது ஏன் ஆண்டவரின் உடன்படிக்கை பேழையை சீலோவினின்று நம்மிடையே கொண்டு வருவோம் அது நம்மிடையே வந்தால் நம் எதிரிகள் கையினின்று நம்மை காக்கும் ஆகவே வீரர்கள் சீலோவுக்கு ஆள்களை அனுப்பி கெருபுகளின் மீது வீற்றிருக்கும் படைகளின் ஆண்டவரது உடன்படிக்கை பேழையை அங்கிருந்து கொண்டுவரச் செய்தனர் ஏலியின் இரு புதல்வர்களான ஒப்புனியும் பினகாசும் கடவுளின் உடன்படிக்கை பேழையோடு இருந்தனர் ஆண்டவரது உடன்படிக்கை பேழை பாளையத்திற்குள் வந்ததும் இஸ்ரேல் அனைவரும் நிலமே அதிரும் அளவிற்கு பெரும் ஆரவாரம் செய்தனர் இந்த ஆரவாரத்தை கேட்டதும் பெலிஸ்தியர் எபிரேயரின் பாளையத்தில் இப்பெரும் ஆரவாரமும் கூச்சலும் ஏன் என்று வினவினர் ஆண்டவரது உடன்படிக்கை பேழை பாளையத்தினுள் வந்துவிட்டது என்று அறிந்து கொண்டனர் அப்போது பெலிஸ்தியர் பேரச்சம் கொண்டு கடவுள் பாளையத்திற்குள் வந்துவிட்டார் நமக்கு ஐயோ கேடு இதற்கு முன்பு இப்படி நேர்ந்ததே இல்லை நமக்கு ஐயோ கேடு இத்துணை வலிமைமிகு மிகு கடவுளிடமிருந்து நம்மைக் காப்பவர் யார் இக்கடவுள்தான் எகிப்தியரை பாலை நிலத்தில் பல்வேறு வாதைகளால் துன்புறுத்தியவர் பெலிஸ்தியரே துணிவு கொள்ளுங்கள் ஆண்மையோடு இருங்கள் எபிரேயர் உங்களுக்கு அடிமைகளாக இருந்தது போல நீங்களும் எபிரேயருக்கு அடிமைகளாக ஆகாதபடிக்கு ஆண்மையோடு போரிடுங்கள் என்றனர் பெலிஸ்தியர் மீண்டும் போர் தொடுத்தனர் இஸ்ரேலர் தோல்வியுற அவர்களுள் ஒவ்வொருவனும் தன் கூடாரத்திற்கு தப்பியோடினான் அன்று மாபெரும் ஏற்பட்டது இஸ்ரேலருள் முப்பதாயிரம் காலாட்படையினர் மாண்டனர் கடவுளின் பேளை கைப்பற்றப்பட்டது ஏலியின் இரு புதல்வர்கள் ஒப்புனியும் பினகாசும் மாண்டனர் போர்களத்தினின்றி பென்யமின் குலத்தினன் ஒருவன் ஓடிச்சென்று சென்று அன்றே சீலோவை அடைந்தான் அவன் ஆடைகள் கிழிந்திருந்தன தலையோ புழுதி படிந்திருந்தன அவன் வந்தபோது ஏலி வலியோரம் ஒரு இருக்கையில் அமர்ந்து காத்து கொண்டிருந்தார் ஏனெனில் கடவுளின் பேழையைப் பற்றி அவர் உள்ளம் கலக்கமுற்றிருந்தது அம்மனிதன் நகரினுள் வந்து செய்தியை அறிவித்தபோது போது நகர் முழுவதும் அழுதது அழுகையின் குரல் கேட்ட ஏலி ஏன் இந்த கூக்குரல் என்று வினவ அம்மனிதன் விரைந்து சென்று ஏலிக்கு செய்தியை தெரிவித்தான் அப்போது ஏலியின் வயது தொன்னூற்றி எட்டு கண் பார்வை மங்கியிருந்ததினால் அவரால் பார்க்க முடியவில்லை அம்மனிதன் ஏலியை நோக்கி நான் போர்க்களத்திலிருந்து வருகிறேன் இன்றுதான் அங்கிருந்து ஓடி வருகிறேன் என்று சொல்ல அதற்கு ஏலி மகனே செய்தி என்ன என்று வினவினார் அதற்கு அத்தூதன் இஸ்ரேலார் பெலிஸ்தியர் முன் புறமுதுக்கிட்டு ஓடினர் மேலும் மக்களிடையே பெரும் உயிர்ச்சேதம் ஏற்பட்டுவிட்டது உம் இரு புதல்வர்கள் ஒப்புனியும் பினகாசும் மாண்டனர் கடவுளின் பேழையும் கைப்பற்றப்பட்டுவிட்டது என்று சொன்னான் கடவுளின் பேழை பற்றி அவன் சொன்னதும் அவர் தம் இருக்கையின்றி பின்புறம் கதவருகை விழுந்து கழுத்து முறிந்து இறந்தார் ஏனெனில் அவர் வயது முதிர்ந்து உடல் இருந்தார் அவர் இஸ்ரேலுக்கு நாற்பது ஆண்டுகள் நீதித் தலைவராயிருந்தார் அப்போது பினகாசின் மனைவியான அவருடைய மருமகள் நிறை இருந்தாள் கடவுளின் பேழை கைப்பற்றப்பட்டதையும் தன் மாமனாரும் கணவரும் இறந்துவிட்டதையும் கேட்டு அவள் பேறுகால வேதனைக்குள்ளாகி குனிந்து மகவை பெற்றெடுத்தாள் அவள் சாகும் தருவாயிலிருந்தபோது அவள் அருகிலிருந்த தாதியர் அவளை நோக்கி அஞ்சாதே நீ ஒரு மகனை பெற்றெடுத்துள்ளாய் என்று கூறினர் அவளோ அதற்கு மறுமொழி கூறவில்லை அதை பொருட்படுத்தவும் இல்லை கடவுளின் பேழை கைப்பற்றப்பட்டதையும் தன் மாமனாரும் கணவரும் இறந்ததையும் முன்னிட்டு இஸ்ரேலினின்று மாட்சி அகன்றுவிட்டது என்னும் பொருள்பட அவள் தன் குழந்தைக்கு இக்கப்போது என்று பெயரிட்டாள் அவள் கூறியது மாற்றி மாட்சி விட்டது ஏனெனில் கடவுளின் பேழை கைப்பற்றப்பட்டது என்றாள் நாம் ஆயிரத்து நூற்று எண்பத்தொன்பது அதிகாரங்களில் இருநூற்று நாற்பது அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்துவிடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்